வணக்கம் நண்பர்களே, நாம் வந்து இன்னைக்கு TNPSC, UPSC, SI இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்களுக்கு கேட்குற ஒரு நார்மலான கேள்வியை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியாக இருக்கலாம். ஆனால் வந்து இந்த உள்ளர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் பெரிய பெரிய சம்மை இது பண்ண முடியும். இப்போ ஷார்ட்கட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்களே ஒழிஞ்சு அதோட உள்ளர்த்தம் தெரியாம நிறைய பேர் பெரிய பெரிய இடத்துல வந்து பெரிய பெரிய சம்மில் வந்து ஈஸியான அப்ரோச் பண்ண தெரியாம போயிடுது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்ல வந்து கேள்வியை வாசிக்கலாம். கேள்வி வந்து 7 எண்களின் சராசரி 53 ஆகும். ஒவ்வொரு எண்ணையும் 6ஆல் கூட்டினால் புதிய சராசரி என்னவாக இருக்கும்? முதல்ல 7 எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். ஒரு 1 2 3 4 5 6 7 அப்படின்னு 7 எண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 7 எண்ணை சராசரி 53 அப்படின்ட்டு, அப்போ எல்லாமே 53 53 தான் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? எல்லா எண்களும் 53 அப்படின்னு இருக்கிறதா அர்த்தம். இது எப்படி எல்லாமே 53 இருக்கிறதா எடுத்துக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளோட நம்ம போகலாம். இப்ப எடுத்துக்காட்டா வந்து 1 2 3 4 5 அப்படின்ற 4 எண்ணோட சராசரி என்ன அப்படின்னு பார்ப்போம். இதை கூட்டினா எவ்வளவு வரும்னா 15 வரும். ஓகேங்களா? அதை டிவைட் பண்ணா அதை 5ஆல டிவைட் பண்றப்ப 3 வரும். அதாவது 3 3 3 3 3 அப்படின்னு வர்றதா அர்த்தம். இப்போ சராசரி 3, அதாவது மிட் வேல்யூ கான்செப்ட்ல சராசரி 3. அப்போ இதோட சராசரி 3ஆ தான் இருக்கும். சராசரியை விட 1 அதிகமா இருக்கும். அந்த 1 இங்க கொடுத்துட்டீங்கன்னா இதுவும் 3 ஆயிடும். அப்போ இந்த 3 ஸ்ட்ரெயிட்டா எடுத்துக்கோங்க மிட் வேல்யூவை. இது 3, இதுவும் 3, இது 5 இருக்குங்களா, இதுல 2 எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்ப இந்த 2 இங்க கொடுத்துட்டீங்கன்னா இதுவும் 3 ஆயிடும், இதுவும் 3 ஆயிடும். அப்போ சராசரி 3. ஓகேங்களா? இப்போ எத்தனை 3 இருக்கு? 5 3 இருக்கா? அப்ப 5 3 15, அவ்வளவுதான். இதோட சராசரி என்னவா இருக்கும்? 3ஆ தான் இருக்கும். இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல டவுட்ஸ் எது இருந்தாலும் கேட்கலாம், தப்பு இல்லை.
இப்போ வந்து இப்போ 7 நம்பர், இப்போ 3 3 3ன்னு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். 5 வேல்யூவும் இந்த 3ல வந்து எத்தனை எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம்னா எல்லாத்துலேயும் 2 2 எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம். அப்போ 2 2 2 2 2 அனைத்து எண்களையும். இது எப்படி மாறும்னா இது 3 4 5 6 7 அப்படி மாறிடும். அதாவது அதோட ஒரிஜினல் வேல்யூ. ஆனால் ஆவரேஜ் எப்படி மாறும்னா 5 5 5ன்னு மாறும். ஓகேங்களா? அதை அப்படியே ப்ளஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரியல் வேல்யூ எப்படி இருக்கும், அதோட இந்த வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த சம்முக்கு வந்துடும். இப்போ 7 நம்பர்ஸ் இருக்கு. 7 நம்பரோட ஆவரேஜ் 53. அதுலேருந்து எத்தனை கூட்ட போறாங்கன்னா 6 கூட்ட போறாங்க. அப்போ 59 அப்படின்னு டைரக்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கான சேனல் இது. ஷார்ட்கட்ஸும் அண்டர்ஸ்டாண்டிங்கோட வரும். நன்றி.